அப்பாவை எப்ப நீங்க ரொம்ப மிஸ் பண்ணீங்க?
என்னோட பாட்டி, இந்த வாப்பாவோடைய அம்மா வந்து, அப்பா வந்து ரொம்ப பட்ஜெட்டாக இது பண்ணாங்க.
ம்.
ஆடம்பரம்லாம் இருக்க மாட்டாங்க.
ம்.
சின்ன சின்ன பொருட்கள் வாங்கி கொடுத்தாலும் அங்கே பெரிய கிஃப்ட் தான் அது.
சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்க அப்பாவை பத்தி கொஞ்சம் திட்டிலாம் பேசுவாங்க, விமர்சனம்லாம் வைப்பாங்க.
பொய் பொய்யா சொல்லுவாங்க எல்லாரும்.
பொய் பொய்யா சொல்லுவாங்களா? உங்க அப்பா இப்ப ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்க, திண்டுக்கல்ல தான் இருந்தாங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க?
குடும்பத்தோட திண்டுக்கல்ல இருந்தாங்க. லோக்கல்ல யாராவது வந்து ஃபோன் அடித்து சந்திக்கணும் சந்திக்கணும்னு சொல்லி அதுக்கும் போயிடுவாங்க. போனாலும் அப்பா கொஞ்சம் கடுப்பாக இருக்கும், வீட்டிலேயே இருக்க மாட்டாங்க, இருக்கிறதே ரெண்டு நாள். அதிக நேரம் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், பேரண்ட்ஸ் மீட்டிங் வரணும், அது மாதிரி நிறைய.
ம். ம். நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம கூட பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் பிரியாணி சாப்பிட்றதுக்காக வந்திருக்கிறாங்க. திண்டுக்கல் பிரியாணி இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்றாங்க. சாப்பிட்டதே இல்லை இது வரைக்கும். திண்டுக்கல் பிரியாணி எப்படி இருக்குன்னு தெரியாத உங்களுக்கு? சரி, அதனால அவங்க கூட சேர்ந்து சாப்பிடலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பசங்க வந்து நீங்க யாருன்னு தெரிஞ்சிருக்கணும். ஆஹ் எல்லாருமே தேர்தல் கடைசி நேரம் கலவர பூமி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாலும் கொஞ்சம் அப்பாவை நான் பார்க்கணுங்க, அப்பாட்ட நான் பேசணும், ரொம்ப நாள் ஆச்சு நான் பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பசங்க வந்திருக்கிறாங்க. யார் உங்க அப்பா பேர் என்ன?
மோர் ஓவர்
முகமது முபாரக். ஆமா, அதாவது திண்டுக்கலினுடைய வேட்பாளர் முகமது முபாரக் அவர்களுடைய பசங்க தான் இந்த ரெண்டு பசங்களுடைய பேரும். ஆஹ் இந்த பையனுடைய பேரை கேட்கலாம். பையன் பேர் என்னப்பா?
திப்பு சுல்தான்.
திப்பு சுல்தானா? திண்டுக்கல்ல வந்து பாத்தீங்கன்னா திப்பு சுல்தான் சொன்னா எவ்வளவு பெரிய எஃபெக்ட்ன்றது எல்லாருக்குமே தெரியும். திப்பு சுல்தான், சிறப்பு, வாழ்த்துக்கள். உன் பேரியா?
குர்ஷித் அஸ்லம்.
எத்தனை படிக்கிறீங்க?
ஆ லெவன்த்.
லெவன்த்து படிக்கிறீங்க. நீங்க செவன்த்து படிக்கிறீங்க.
செவன்த்.
Right, okay. இப்போ இங்க எதுக்காக வந்திருக்கிறீங்க?
பிரியாணி.
பிரியாணி சாப்பிட்றதுக்காக தான் வந்திருக்கீங்களா? என்ன நீங்க அப்பாவை பார்க்க வரதா சொல்லியிருந்தாங்க, அப்பாவை பார்த்துட்டீங்களா?
இல்லை,
இன்னும் பார்க்கலையா? கடைசியா எப்ப பார்த்தீங்க?
ஒரு மாதத்துக்கு முன்னாடி.
ஒரு மாதம்.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க. அதுக்கு இடையில பார்க்கவே இல்லையா? இந்த இப்ப ரம்ஜான் வந்தப்ப
அப்போ திண்டுக்கல்.
அப்போ வரல, பிரச்சாரத்துக்கு வேண்டி
அதனால பார்க்கல. எதுவும் இல்லை. போன்ல பேசுனீங்களா?
ஃபோனில் பேசுகிறேன்.
சரி, திண்டுக்கலை பத்தி என்ன தெரியும்?
Dindigul biryani.
Biryani, right, okay. பூட்டு, பூட்டுக்கு ஃபேமஸ் ஆகியது திண்டுக்கல். சரி, ஓகே, இதுதான் தெரியும், வேற எதுவும் இல்லை. ஆனால் திண்டுக்கல் பிரியாணி இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டது இல்லை. சரி, இன்னைக்கு சாப்பிட்றலாமா? இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா திண்டுக்கல்ல? சரி, ஓகே, அதை நம்ம சொல்லுவோம், அது வந்து வரட்டும். உங்களுக்கு அவருடைய பிரச்சாரத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. எப்படி பேசுறாங்க? நல்லா பேசுறாங்களா? எது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
எல்லாமே பிடிச்சிருக்கு.
எல்லாமே பிடிச்சிருக்குன்னா எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த வீடியோ நான் திருப்பி திருப்பி பார்த்தேன் அப்படின்னா.
நிறைய பாட்டிங்க சேர்ந்து வாப்பா வந்து மாலை போட்டு வர இடத்துக்கு தான் பிடிச்சி. ஒரு பெரியவர் வந்து அப்பான்னு சொன்னோடனே அழுது.
சீனிவாசன் எம்எல்ஏ அவர்கள் அந்த இதுக்கா அது பிடிச்சிருந்துச்சா உங்களுக்கு?
ஆ ஆமாம்.
சரி, அப்பாவுக்கு என்ன சாப்பாடு ரொம்ப பிடிக்கும்?
அப்பாவுக்கு பருப்பு நெய்ச்சோறு.
ஆ, அது ரொம்ப பிடிக்கும்.
ம்.
உனக்கு?
எனக்கு பிரியாணி.
பிரியாணி. உனக்கு? உனக்கு உன்னோட பேர் என்ன? திப்பு சுல்தான் சொன்னீங்களா?
ஆமாம்.
அது என்னன்னு தெரியும்? திப்பு சுல்தானா யாருன்னு தெரியுமா?
மைசூர் அரசு.
உங்க பேருக்கான அர்த்தம்?
வாத்தியார். Teacher டீச்சர்.
வாத்திய டீச்சர், இதுதான் அர்த்தம். அத்தா சொன்னாங்களா இல்லை நீங்களா கண்டுபிடிச்சிங்களா?
அதான் சொன்னேன்.
ஸ்கூல்ல எல்லாம் எப்படி யார் நல்லா படிப்பா?
ஆமாம்.
எத்தனாவது ரேங்க்?
First rank.
First rank தானே?
ம்.
நல்லா டாப்பா?
ம்.
நீ
Average.
Average student. எதுல இன்ட்ரெஸ்ட் அதிகம்? பிரியாணி தான் இன்ட்ரெஸ்ட் அதிகமா இல்லை ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி கேட்குறேன்?
Sports.
எந்த கேம்?
கிரிக்கெட்.
கிரிக்கெட்டு தானா? சரி சரி. இளைய வச்சு ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் மீட்டிங் எல்லாம் நீங்க வச்சிருப்பாங்க, வைக்கிறாங்களா அவங்க ஸ்கூல்ல?
ம். ஆமாம்.
எல்லாமே இது பண்ணுவாங்க, எல்லாருமே பேரண்ட்ஸ் கூட்டு வருவாங்க. இப்போ இங்க உங்க அத்தா வருவாரா? உங்க அப்பா அம்மா ரெண்டு பேர் வருவாங்களா?
இல்லை, அம்மா மட்டும் தான்.
அம்மா மட்டும் தான் வருவாங்களா?
ம்.
அத்தா வரமாட்டாரு.
இல்லை.
உங்களுக்கு எதுவும் இது இல்லையா, சங்கடமா இல்லையா, என்னடா அத்தா வரலையே அப்படின்னு இருக்கும்?
இருக்கும். ம்.
அத்தால சொல்லியிருக்கீங்களா?
சொன்னதில்லை, கஷ்டமாக தான் இருக்கு.
கஷ்டமா தான் இருக்கும்.
ம்.
சரி, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு இது பண்ணிக்கிறீங்க. ஏன் அப்படிலாம் வராம விடுறாரு?
மக்களுக்காண்டி உழைக்கணும் உழைக்கணும் சொல்லி.
மக்களுக்காக உழைச்சி உழைச்சி அதனால எங்கிட்ட குடும்பத்தை பார்க்க முடியலன்னு சொல்றீங்க. இது ஒரு குறையாவே சொல்றீங்க.
ம்.
அவங்க அத்தா தானே சொல்லியிருக்கீங்க, இன்னும் சொல்லலை.
சொல்லுங்க.
உங்க அப்பா இப்ப ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்க, திண்டுக்கல்ல தான் இருந்தாகணும், நாங்களாம் விடமாட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க?
ஆ. குடும்பத்தோட திண்டுக்கல்ல இருந்தாங்க.
குடும்பத்தோட இங்கே வந்துருவீங்களா?
ஆமாம்.
ஸ்கூல்ல இங்க மாத்திருவீங்க, இங்கே தான் இருக்க போறீங்க.
ம். ஆமாம்.
திண்டுக்கல் முபாரக்கா மாறிடுமா?
ம்.
அப்பாவை எப்ப நீங்க ரொம்ப மிஸ் பண்ணீங்க?
என்னோட பாட்டி, இந்த வாப்பாவுடைய அம்மா வந்து முடியாமல் இருந்தாங்க. அப்போ வந்து பாப்பா வந்து இங்கே இல்லை, கவர்மெண்ட் கவர்னர் மாளிகை முற்றுகை போராட்டம் சென்னையில் இருந்தாங்க.
ம் ம்
அப்போ வந்து அந்த அவங்க வந்து இறந்து போனனால எல்லாரும் அழுதுட்டு இருந்தோம். பாப்பா வந்து இறந்து கொஞ்ச நாள் கழிச்சு தான் வந்தாங்க. அடுத்த நாள் தான் வந்தாங்க.
அடுத்த நாள் தான் வந்தாங்க.
ஆமாம்.
அப்ப ரொம்ப மிஸ் பண்ணீங்க.
ஆமாம்.
உங்க அப்பாட்ட ரொம்ப பிடிச்சது என்ன உங்களுக்கு?
பாப்பா வந்து போராட்டம் போராட்டம்னு மக்களை தேடி அப்படி போவாங்கல்ல, அப்போ வந்து அதிரடியாக பேசுவாங்க.
ம்
அது வந்து மக்கள்லாம் கை தட்டி இப்படி பார்க்கறதுலாம் பிடிக்கும்.
ம்
யூடியூப்லாம் பார்ப்போம்.
யூடியூப்ல பாப்பீங்க, நல்லா இருக்கும்.
பாப்பா பாப்பா ஆ.
இது வரைக்கும் மேடையில உங்க அப்பா அதிகமா என்ன பேசியிருக்காரு?
அடிமைத்தனத்துலேருந்து விடுவிக்கணும், அதனால அதிகாரத்துக்கு போகணும் அப்படின்னு.
உங்க அப்பாவை பத்தி வீடியோலாம் வரும்ல, யூடியூப்ல பாப்பீங்கல்ல, ஃபேஸ்புக் எல்லாம் பாப்பீங்கல்ல?
ஆமாம்.
அப்ப சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்க அப்பாவை பத்தி கொஞ்சம் திட்டிலாம் பேசுவாங்க, விமர்சனம்லாம் வைப்பாங்க. அப்பெல்லாம் என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் பாத்திருக்கீங்களா?
ஆ
பாத்திருக்கீங்க. எப்படி தோணும் மனசுக்கு?
போய் போய் சொல்லுவாங்க எல்லாரும்.
பொய் பொய்யா சொல்லுவாங்களா?
ஆ
வேற?
அதை பற்றி வாப்பாட்ட பேசும்போது சும்மா காமெடியாக பேசுவாங்க.
ஓ, அதெல்லாம் காமெடியா எடுத்துக்குவீங்க.
ஆமாம்.
உங்க அப்பா என்ன படிச்சிருக்காரு?
எம்ஏ இப்போ பிஹெச்டி படிச்சிருக்காங்க.
படிச்சிட்டு இருக்கிறாங்களா?
ஆமாம்.
பிஹெச்டி என்ன இதுல பண்றாங்க?
சோசியாலஜி.
சோசியாலஜி.
ம்.
ஏன் சோசியாலஜி எடுத்தாங்க கேட்டீங்களா?
சமூகம் அது மாதிரி இப்போ அதை பற்றி படிக்கிறதுக்காண்டி பிஹெச்டி சோசியாலஜி.
இது வரைக்கும் வெளியில தெரியாத ஏதாவது ஒரு சீக்ரெட் ரகசியம்?
நல்ல பாட்டு பாடுவாங்க.
நல்லா பாட்டு போடுவாரா?
ஆமாம்.
எந்த மாதிரி பாட்டு போடுவார்?
பழைய காலத்து பாட்டு.
பழைய காலத்து பாட்டா?
ஆமாம்.
ஏதாவது ஒரு பாட்டு?
இளையராஜா சாங் அது மாதிரிலாம் பாடுவாங்க.
அதெல்லாம் பாடிக்கிட்டு இருப்பாரு.
ம்.
அதிகமா எந்த போராட்டத்துக்காக அவர் போராடி இருக்காரு?
எல்லாத்துக்காண்டியும் போராடுவாங்க. எங்கள் ஊரில் வந்து தாமிரபரணி ஆறில் வந்து அதுக்கு வேண்டி நிறைய போராட்டம் பண்ணியிருக்காங்க. விவசாயிகளுக்கும் நிறைய போராட்டம் பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
நீங்க போயிருக்கீங்களா கூட ஏதாவது?
நிறைய இடத்துக்கு போயிருக்கோம்.
நிறைய இடத்துக்கு போயிருக்கோம்மா. எந்த போராட்டத்துக்கு போயிருக்கீங்க?
தாமிரபரணி போராட்டத்துக்கு, சிறுவாசிகள், C A A
சிறைவாசிகள் போயிருக்கீங்க. CA என்ன என்ன
சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்
யார் சொல்லி கொடுத்தது?
நானே பார்த்துக்கிட்டேன்.
உங்க அப்பா ரீசெண்டா உங்களுக்கு என்ன கிஃப்ட் வாங்கி கொடுத்தாரு?
செஸ் தான்.
உங்களுக்கு?
பெண்ணு
ஃபஸ்ட் ரேங்க் இது வாங்கினா பென் வாங்கி கொடுப்பாங்க.
ம் ம் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினா எப்பவுமே பென் வாங்கி கொடுத்துருவாரு. உங்க அப்பா சர்ப்ரைஸா உங்களுக்கு என்ன கிஃப்ட் கொடுத்துருக்கு?
சர்ப்ரைஸ்னால் எங்கள் பாப்பா வந்து ரொம்ப பட்ஜெட்டாக இது பண்ணாங்க.
ம்
ஆடம்பரம்லாம் இருக்க மாட்டாங்க.
ம்
சின்ன சின்ன பொருள் வாங்கி கொடுத்தாலும் அங்கே பெரிய கிஃப்ட் தான்.
என்ன வாங்கி கொடுப்பாரு மேக்ஸிமம்?
மேக்ஸிமம் வந்து வாட்ச், டைரி.
பென்னு பென்னு அது மாதிரி தான் டைரி கொடுப்பாங்க.
டைரி, பேனா, இது மாதிரி தான்.
ம். ஆடம்பரமாக இருக்கிறதுக்கு காசுலாம் கிடையாது. பட்ஜெட்டாக கணக்கு போட்டு பார்த்துப்பாங்க.
ம் அந்த அளவுக்கு கணக்கு அப்படிதான் இருப்பாங்க, பட்ஜெட்டாக தான் இருப்பாங்க, ஆடம்பரம்லாம் இருக்க மாட்டாங்க.
ஆமாம்.
நீங்களே பார்த்துருக்கீங்க அதை.
ஆமாம். ஃபுட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது, அனாவசிய செலவு பண்ணக்கூடாது, ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யணும்.
ம் ம் உதவி செய்யணும்,
ஆமாம்.
பெருநாள்
பெருநாள் ஆச்சுன்னா ஏழைங்களுக்குலாம் வந்து சாப்பாடு கொடுப்போம்.
பிரியாணி.
கொடுப்பீங்க.
ம்.
உங்க அப்பா மேல நீங்க கோவப்பட்டிருக்கீங்க எப்பயாவது?
ம்.
எப்ப?
மாதத்துக்கு ரெண்டு மூணு நாள் வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்துட்டு காலைல நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு சாயங்காலம் வருவோம். வந்து பாப்பா வீட்டில் புக்கு படிச்சுட்டு தான் பண்ணிட்டுருப்பாங்க. அந்த நேரத்தில் நாங்கள் விளையாண்டுட்டு வாசா போயிட்டு இப்படி வருவோம்.
ம்
வந்துட்டு அப்போ கூட லோக்கலில் யாராவது வந்து ஃபோன் அடித்து சந்திக்கணும் சந்திக்கணும்னு சொல்லி அதுக்கும் போயிடுவாங்க. போனாலும் அப்போ கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். வீட்டிலே இருக்க மாட்டாங்க, இருக்கிறதே ரெண்டு நாள்
இதுதான் உங்க அப்பா உங்க கூட கொஞ்சம் அப்பப்ப இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க.
இப்போ இங்கே வந்துட்டாரு அப்படின்னா இங்கே ஃபுல்லாக வந்துடுவீங்க, கூடயே வந்துடுவீங்க, ஃபுல்லாக அப்பா கூடயே இருப்பீங்க.
ம்.
வேற உங்க அப்பா கிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? ஏதாவது ஆசை, இது நடந்தா நல்லா இருக்கும், எங்க அப்பா இது செஞ்சா சூப்பரா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற விஷயம்?
அதிக நேரம் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், பேரண்ட்ஸ் மீட்டிங் வரணும், அது மாதிரி நிறைய.
ம் ம் ஸோ இதுதான் உன்னுடைய ஆசை.
ம்.
சரி, இப்போ நீங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறத உங்க டேடி வீடியோல பார்த்துக்கிட்டு இருப்பாரு.
ம்.
இப்ப அவருக்கு ஏதாவது சொல்லணும்னா நீங்க சொல்லுங்க.
எங்கள் அப்பா வந்து பார்க்க ரொம்ப டல்லாக இருக்காங்க. அதனால கொஞ்சம் சாப்பிடணும்.
ம்.
அதுக்கடுத்து நேரத்துக்கு நேரம் தூங்கணும்.